எவ்ரிவன், ஜப்பான் ரோடுகள்ல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த எல்லோ கலர் டைல்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து நடைபாதையில ஒரு சைட்ல ஒட்டியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண் பார்வை அற்றவர்கள், குறைபாடு இருக்கிறவங்க அதுல வந்து நடந்து போறதுக்காக இது ஒட்டியிருக்காங்க. இது வந்து ரோட்ல இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேல இருக்கு. இப்போ தரை வந்து ஓரளவுக்கு ஜீரோ லெவல்ல இருக்கு அப்படின்னா இந்த டைல்ஸ் வந்து ஒரு 1 இன்ச், ஒரு 1.5 இன்ச் கொஞ்சம் மேல ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த லைன் ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற டைல்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா போங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. ஓரளவுக்கு ரோடு வந்துருச்சு, ஸ்ட்ரெயிட் லைன் இல்ல அப்படிங்கும்போது இந்த டாட்டட் லைன்ஸ் ஒட்டியிருக்காங்க டைல்ஸ். இந்த டைல்ஸ் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஓகே, இங்க வந்து நீங்க ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு மெசேஜ். அதுக்கப்புறம் இவங்க எந்த பக்கம் போகணும் அப்படிங்கறத இவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இவங்க சிக்னல் கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொன்னா கூட இங்க இந்த இடத்துல வந்து ஒரு 4 டாட்ஸ் இருக்கிற மாதிரியான டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அப்ப இது ஸ்ட்ரெயிட் லைன் இல்ல அப்படின்னு தெரிஞ்சு இவங்க வெயிட் பண்ணிட்டு இந்த சிக்னல் கிராஸ் பண்ணிக்கிறாங்க. எங்க போனாலும் நம்ம கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் இந்த எல்லோ கலர் டைல்ஸ் நம்ம கூட பயணிச்சுட்டே தான் இருக்கும். ஜப்பான் போன்ற இந்த நாடுகள்ல கண் பார்வையற்றவர்களுக்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அன்பான சேஃப்டியான ரோட்ஸ் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா?